வணக்கம். இது Jaffna Tamil டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். நாட்டுக்காக உயிரை பணயம் வைத்த தமிழீழ விடுதலை புலிகள் வீழ்த்திய எனக்கு தண்டனையா? பிள்ளையான் அழுகின்றார், கம்பன் பில கவலையுடன் தெரிவிப்போம். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் உதய கம்பன் பின்னர் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் என்று அழைக்கப்படும் பிள்ளையான் ஈஸ்டர் தாக்குதலுடன் தொடர்புடையவராக கைது செய்யப்பட்டிருப்பதாக அரசாங்கம் தெரிவித்த கருத்து உண்மைக்கு புறம்பானது என்று குறிப்பிடுகின்றார். பிள்ளையான் கிழக்கில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தொடக்கம் நிகழ்ந்த ஒரு பல்கலைக்கழக துணைவேந்தர் கடத்தல் காணாமல் போன விடயங்கள் தொடர்பாக கைது செய்யப்பட்டிருந்தார். இது பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் இடம்பெற்றது. ஈஸ்டர் தாக்குதலுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்றும் கம்பன்பில குறிப்பிட்டிருந்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவினால் கையெழுத்திட்ட உத்தரவு ஒரு சட்டவிரோத நடவடிக்கை என்றும் துணை புரிந்ததாக கூறுகின்றார். எங்கும் ஈஸ்டர் தாக்குதலுடன் பிள்ளையான் தொடர்புடையவர் அல்ல என்றும் குறிப்பிடுகின்றார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் பிள்ளையான் காவலில் இருந்திருப்பதாகவும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடைபெற்ற ஈஸ்டர் தாக்குதல் குறித்து அவருக்கு எந்தவித தகவலும் தெரிவிப்பே வாய்ப்பில்லை என்றும் கம்பன்பில சுட்டிக்காட்டுகின்றார். ஏப்ரல் பத்தாம் திகதி அன்று பொது பாதுகாப்பு அமைச்சர் பாராளுமன்றத்தில் பிள்ளையான் ஈஸ்டர் தாக்குதலுடன் தொடர்புடைய தகவல்களை வழங்கியுள்ளார். ஆனால் ஏப்ரல் பதிமூன்று அன்று அவரை சந்திக்கையில் அவர் இந்த தாக்குதலை பற்றி ஒன்றும் பேசவில்லை. பிள்ளையான் வழக்கறிஞர் அவரை சந்திக்க அனுமதிக்கப்படாததை தொடர்ந்து பிள்ளையான் குடும்பத்துடன் தகவல்கள் பெற்ற பிறகு கம்பன்பில நேரடியாக சிஐடியை தொடர்பு கொண்டு தனக்கு வழக்கறிஞராக அனுமதி தரப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தார். எழுத்து மூலமான கோரிக்கை விடுத்த பிறகுதான் பிள்ளையான் சந்திக்க அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. எனினும் வழக்கறிஞர் மற்றும் கைதியின் சந்திப்பு மிக ரகசியமாக இருக்க வேண்டியதாக இருந்ததாகவும் நான்கு போலீசார் அந்த சந்திப்பில் உடனிருந்ததாக வழக்கத்துக்கு மாறாகவும் என்றும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். நாட்டுக்காக என் உயிரை பணயம் வைத்து தமிழீழ விடுதலை புலிகளை வீழ்த்தியதற்காக என்னை இன்னும் தண்டிக்கின்றீர்களா என்றும் கேள்வி கேட்டிருக்கின்றார் பிள்ளையான். இன்னும் எத்தனை ஆண்டுகள் எனக்கு தண்டனை என்று பிள்ளையான் உருக்கமாக கேட்டு அழுதிருப்பதாக கம்பன்பில குறிப்பிடுகின்றார். பிள்ளையான் ஏப்ரல் எட்டாம் திகதி மட்டக்களப்பில் கைது செய்யப்பட்டு ஏப்ரல் பனிரெண்டாம் திகதி பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் தொண்ணூறு நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்த விடயம் குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு புதிய நெருக்கடிகள் உருவாகியிருக்கும் ரணில் விக்ரமசிங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்குள் இலங்கை தனது கடன்களை தீர்க்க வழிகளை கண்டறிய வேண்டியிருக்கும் என்பதனால் அமெரிக்காவின் பரஸ்பர வரிகள் புதிய பொருளாதார நெருக்கடியை உருவாக்கும் என்பதை எடுத்துக்காட்டியிருக்கின்றார் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. இந்த சூழ்நிலையை எதிர்கொள்ள அரசாங்கம் ஒரு திட்டத்தை முன்வைக்க வேண்டுமென்றும் இலங்கையின் ஏற்றுமதிகள் பரஸ்பரம் வரி இருபத்தி ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டாலும் குறைவடையும் என்றும் கடன் மறுசீரமைப்பு திட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுக்குள் அதன் கடன்கள் நிர்ணயிக்க தொடங்க நிதி திரட்ட வேண்டும் என்றும் அரசாங்கம் இதை ஒரு அவசரகால சூழ்நிலையாக கருத்தில் எடுத்தில் கொண்டு செயற்பட வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்திருக்கின்றார் ரணில் விக்ரமசிங்க.
எதிர்கொள்ளும் ஒரு திட்டத்தை முன்வைக்க வேண்டும் என்றும் விக்ரமசிங்க விசேட அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். பிள்ளையானுடன் கலந்துரையாட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விடுத்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் குற்றப்புலனாய்வு திணைக்கள காவலில் இருக்கும் பிள்ளையான் சிவனேசதுரை சந்திரகாந்தன் கலந்துரையாட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விடுத்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கும் சிவனேசதுரை சந்திரகாந்தனுடன் கலந்துரையாடுவதற்கு ஒரு வாய்ப்பை வழங்குமாறு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் கூறியதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டிருந்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாப்பு அதிகாரிகள் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் அழைத்து உரிய வாய்ப்பை கோரியுள்ளனர். தடுப்பு காவல் இருக்கும் ஒரு பிரதான சந்தேக நபருடன் தொலைபேசியில் கலந்துரையாடுவது சட்டவிரோதமானது என்பதனால் அந்த கோரிக்கை அனுமதி வழங்கப்படவில்லை என்றும் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிடுகின்றார். இருப்பினும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் உதய கம்பன் பிளவுக்கு சிவனேசதுரை சந்திரகாந்தனை சந்தித்து கலந்துரையாட வாய்ப்பு வழங்கப்படுகின்றது. சந்தேக நபரின் வழக்கறிஞராக செயற்படும் உதய கம்பன் பில குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் இந்த விவரம் குறித்து விவாதித்து விரும்புவதாக கூறியிருக்கின்றார். உதய கம்பன் பிளவுக்கு சமீபத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்று பிள்ளையான் எனப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தனுடன் கலந்துரையாட வாய்ப்பு வழங்கப்பட்டதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டிருந்தார். குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் முன்னிலையில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றிருப்பதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிடுகின்றார். விசாரிக்கப்படும் போது நான் யார் மீதும் பழிய சுமத்தவோ யாரையும் காட்டிக் கொடுக்கவோ இல்லை, கம்பன் பிளவிடம் கண்ணீர் விட்ட பிள்ளையான். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணைகளின் போது தான் யார் மீதும் பழிய சுமத்தவில்லை என்றும் காட்டிக் கொடுப்புகளை செய்யவில்லை என்றும் அப்படி செய்வதாக சொல்லி கூறி பலர் கைது செய்யப்பட இருப்பதாக சமூக ஊடகங்களில் வந்த செய்திகள் தவறானவை என்று கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சரும் முன்னாள் இராஜாங்க அமைச்சரும் பிள்ளையான் குறிப்பிடுகின்றார். உதய கம்பன் பில பிள்ளையான சந்திக்கும் போது அரசாங்கத்தின் பழிவாங்கல் செயற்பாடுகள் குறித்தும் குறித்து பிள்ளையான் ஆழ்ந்த கவலையும் கண்ணீருடன் வெளியிட்டு இலங்கை ஆட்சியாளர்கள் தன்னை நன்றாக பயன்படுத்திவிட்டு இப்போது கைவிட்டு விட்டார்கள் என்றும் கவலையுடன் குறிப்பிட்டிருக்கின்றார் பிள்ளையான். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணைகள் குறித்து இப்போது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்தும் கம்பன் பிளவுக்கு விளக்கமளித்த பிள்ளையான் அரச சாட்சியாக மாறி ஒப்புதல் வாக்குமூலம் வழங்குமாறும் தமக்கு அழுத்தங்கள் வழங்கப்படுவதாக குறிப்பிடுகின்றார். தாம் கைது செய்யப்பட்ட போதிலும் இப்போது ஈஸ்டர் ஞாயிறு தின சம்பவங்களை தன்னுடன் கோர்ப்பதாக விசாரணையாளர்கள் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். ஈஸ்டர் ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் விசாரணை நடத்தப்பட்ட போதும் அது குறித்து தனக்கு எதுவும் தெரியாது என்று பிள்ளையான் இந்த சம்பவம் தொடர்பில் தான் சிலரை காட்டிக் கொடுத்து விட்டதாகவும் சிலர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் வெளிவந்துள்ள தகவல்கள் முற்று முழுதாக பொய். அரசாங்கத்தின் விசாரணைகள் அரசியல் ரீதியாக மேற்கொள்ளப்படுவதாகவும் போர்க்காலத்தில் தன்னை நன்கு பயன்படுத்திய பின்னரே இந்த தரப்பினர் தற்பொழுது அரசியல் காரணங்களுக்காக தன்னை பழிவாங்க துடிக்கின்றனர். இது ஜனநாயகத்தை விரும்பும் தரப்பினர் கவனம் செலுத்த வேண்டும். தனது விசாரணை அறையில் உறங்குவதற்கு கூட ஒழுங்கான வசதிகள் இல்லை. தரையில் படுத்துறங்க வேண்டிய நிலைமைகள் காணப்படுகின்றன.
பாதுகாப்புக்கு நின்ற போலீசார் இந்த விடயத்தில் கடிந்து கொண்ட கம்பன்பில உள்நாட்டுப் போரை முடிவுக்கு கொண்டு வர உதவிய பிள்ளையானுக்கு இப்படியான அநீதிகள் செய்வது நியாயமா என்றும் கேள்வி கேட்டிருக்கின்றார் உதய கம்பன்பில. சிங்கள பேரினவாதிகளுக்கு வால் பிடிக்கும் தமிழர்களுக்கு பாடமாக இருக்கட்டும் இந்த பிள்ளையான் நடவடிக்கைகள். சவேந்திர சில்வா அடுத்த ஜனாதிபதியாக வந்தால் என்று ஈவிபிக்கு வால் பிடிப்போரின் கதையும் இதுதான். தமிழனாக இருங்கள், ஏன் உங்களுக்கு சிங்கள பேரினவாதிகள் தேவைப்படுகின்றனர்? அற்ப சலுகைகளுக்காக சிங்கள பேரினவாதிகளுக்கு வால்பிடித்த தமிழினத்தை காட்டிக் கொடுக்கும் அரசியல் கலாச்சாரத்தை நிறுத்த வேண்டாம். அபிவிருத்தி என்ற மகிந்தவின் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கோஷத்துக்கு தமிழர்கள் பலியாகி இனத்தை சிங்கள பேரினவாதிகளோடு இணைத்து காட்டிக் கொடுத்திருந்தோம். இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அனுர வரை தொடர்கின்றது. சமாதானத்தை குழப்பி யுத்தத்தை நடத்துமாறு தமிழர் பூமியை எரிக்கச் சொல்லி எடுத்துக் கொடுத்த விவசாய அமைச்சர் அனுரகுமார திசநாயக்கா தான் அன்று. இந்த அனுரகுமார திசநாயக்கா தான் நீங்கள் தூக்கி பிடிக்கின்றீர்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம். சிங்கள பிரிவினவாதிகளும் அப்பப்ப கறிவேப்பிலைகள் தேவைப்படுகின்றன, அதற்கு சில தமிழர்கள் பலிக்கடா. சிங்கள பேரினவாதத்தின் வடிவங்கள் மாறலாம், அவர்களின் மகாவம்ச மனநிலைகள் மாறப்போவதில்லை. அனுரவுக்கு வால் பிடித்த தமிழர்கள் காட்டிக் கொடுக்காதீர்கள். அனுர போன்ற இனவாதிகள் உலகில் இல்லை. எங்கள் பூமியில் இரத்த ஆறு ஓடச் செய்தவர்கள் என்று மகா நடிகனாக வெள்ளையடிக்கின்றார்கள். எங்களுக்கு செய்த பாவத்தை இந்த நாடு சுமக்கின்றது. அதை மறந்து சிங்கள பேரினவாதிகளின் காலில் ஏன் கிடக்கின்றீர்கள்? இந்தியாவின் பிரபல தொலைக்காட்சியான விஜய் தொலைக்காட்சி தயாரித்து வழங்கும் சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் பத்து போட்டியில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த சிந்து மயூரன் பிரியங்கா என்ற சிறுமி பாடி வருகின்றார். குறித்த சிறுமி கடந்த வாரம் இடம்பெற்ற இறுதி பத்து பேர் கொண்ட பிரதான போட்டியாளர் பட்டியலிலும் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் குறித்த சிறுமியின் திறமையை பாராட்டி அனைவரும் சமூக வலைத்தளங்களில் வாழ்த்துக்கள் குவிந்து வருகின்றது. நாமும் எமது ஊடகம் சார்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இன்னும் குறுகிய நாட்களில் ஈஸ்டர் தாக்குதல் குறித்த மூளையாளிகள் குறித்த தகவல்கள் தெரியவரும் ஜனாதிபதி. ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதிக்கு முன்னூறுக்கும் மேற்பட்ட மக்களை கொன்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து நடந்த ஆறு ஆண்டுகள் நிறைவடைகின்றன. மார்ச் முப்பது அன்று மாத்தறையின் பகுதியில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தாக்குதலுக்கு பொறுப்பான பலர் எதிர்வரும் ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதிக்குள் வெளிப்படுவார்கள். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் முறையாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி ஈஸ்டர் தாக்குதலின் ஆண்டுகள் நிறைவு குறித்து குறிக்கின்றது. பெரும்பாலும் குற்றப்புலனாய்வுத்துறை ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் இதற்கான பொறுப்பான ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு குழுவை அம்பலப்படுத்த முயற்சிக்கின்றது. கத்தோலிக்க திருச்சபையின் ஊடக பேச்சாளர் காமினி ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதிக்காக ஆவலுடன் காத்திருக்கின்றார். புதிய அரசாங்கத்தின் அறிக்கையில் வலுவான நம்பிக்கை இருப்பதாகவும் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டுள்ளார். புதிய அரசாங்கம் ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பாக நீதி வழங்கும் என்று தெரியவில்லை. அப்படியானால் புதிய அரசாங்கத்துக்கு எதிராக அவர்கள் வீதிகளில் இறங்க வேண்டியிருக்கும் என்றும் பேராயர் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை குறிப்பிட்டிருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது.
இதற்கிடையில் இலங்கையில் ஈஸ்டர் தாக்குதலுக்கு பின்னால் இருந்த மூளையாக செயல்பட்டவர்கள் வேறு யாருமல்ல, சஹ்ரன் காசிம் என்று அமெரிக்க நீதிமன்றத்தினாலும் அமெரிக்க புலனாய்வு நிறுவனத்தினாலும் சமர்ப்பித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருந்த விடயம் குறிப்பிடத்தக்கது. வடக்கில் பௌத்த ஆலயங்கள், பௌத்த அடையாளங்கள் அழிக்கப்படுவதாக சரத் வீரசேகர புலம்பல். வடகிழக்கு தாயக கோட்பாட்டை நிராகரிப்பதற்கு இருக்கும் ஒரே கட்சிதான் பௌத்த சின்னங்கள், அதனால் தான் அவற்றை தமிழ் பிரிவினவாத அரசியல்வாதிகள் அழித்து வருகின்றனர் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் முக்கியஸ்தரான முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர குற்றம் சுமத்தியிருக்கின்றார். வடகிழக்கில், குறிப்பாக வடக்கில் தாயக கோட்பாட்டை நிராகரிப்பதற்காக இருக்கும் ஒரே சாட்சிதான் பௌத்த சின்னங்கள், அடையாளங்கள். அதனால் வடக்கில் இருக்கும் பிரிவினவாத அரசியல்வாதிகள் பௌத்த சின்னங்களை அழித்து அதற்கு மேல் கோவில்கள் அமைத்து அதற்கு பழைய கோவில்கள் இருந்ததாக கூறி வருகின்றனர். இலங்கை என்பது ஒரு பௌத்த நாடாகும். திசை விகாரையில் திறப்பு விழா ஒன்றை நடத்த முடியவில்லை என்றில் தமிழர்கள் கூச்சலிடுகின்றனர் என்பதற்காக பிக்குகளுக்கு தானம் வழங்க முடியவில்லை எனில் என்ன நியாயம்? தேசிய மக்கள் சக்தி ஆட்சியில் புத்த சாசனம் பாதுகாக்கப்படவில்லை என்பதை இது எடுத்து காட்டுவதாக சரத் வீரசேகர குற்றம் சுமத்துகின்றார். இலங்கையில் தேசிய கீதம் இரண்டு மொழிகளில் இசைக்கப்படுகிறது. இது பெரும் தவறாகும், அரசியலமைப்பை மீறும் செயலாகும். இந்தியாவில் எத்தனை மொழிகள் உள்ளன? ஆனால் பெங்காலி மொழியில் தேசிய கீதம் இசைக்கப்படுகிறது. அனைத்து மொழிகள் பேசுபவர்களும் தேசிய கீதம் இசைக்கப்படும் போது உணர்வுபூர்வமாக இருப்பார்கள் என்றும் கருத்து வெளியிட்டுள்ளார் சரத் வீரசேகர. இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணய மாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலியன் டாலர் நூற்றி தொண்ணூற்றி நான்கு ரூபா, கனேடியன் டாலர் இருநூற்றி பதினெட்டு ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி முன்னூற்றி நாற்பத்தி நான்கு ரூபா, சிங்கப்பூர் டாலர் இருநூற்றி முப்பத்தி ஒரு ரூபா, ஸ்டேலிங் பவுண்ட் நானூற்றி இரண்டு ரூபா, சுவிஸ் பிராங்க் முன்னூற்றி எழுபத்தி மூன்று ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் முன்னூற்றி இரண்டு ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக பஹ்ரைன் தினார் எழுநூற்றி தொண்ணூறு ரூபா, குவைத் தினார் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒரு ரூபா, ஓமான் ரியால் எழுநூற்றி எழுபத்தி நான்கு ரூபா, கட்டார் ரியால் எண்பத்தி ஒரு ரூபா, சவுதி அரேபியா ரியால் எழுபத்தி ஒன்பது ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹம் எண்பத்தி ஒரு ரூபா. நன்றி, வணக்கம்.